வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD பேசுகிறேன். நேற்று இந்த திகா குரூப் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஆர்ப்பாட்டம் மாதிரி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல் காசாவுக்கு நடைபெறதில்ல ஒரு யுத்தம், அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். எதுக்கு? இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் குரூப்புக்கும் நடக்கிற ஒரு போராட்டம். இதை கண்டித்து தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம். எப்படி இருக்குது பாருங்கள் தமிழ்நாடு, சூப்பரில். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, எவ்வளவோ இது இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டானுங்க, அதுக்கெல்லாம் பேச வரல. இந்த போலி போராளிகள் வெளியே வந்திருக்கானுங்க இப்போ தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் வருதில்ல இருபத்தி ஆறு, திமுகவோட ஆட்சி பீரியடு முடியுது. இப்போ அவங்களுக்கு பேமெண்ட் வேணும், ஏதாவது வேணும். இன்னொன்று ஓட்டு, ஓட்டுன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டுன்னு. இப்போ இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசா இஸ்ரேல் போர், இதில் மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசாவில் யார்? இஸ்லாமியர்கள். அங்கிட்ட யார்? கிறிஸ்துவர்கள். அவங்க ஒரு குரூப். இந்த ரெண்டு குரூப்பு அடிச்சுக்கிறதுல இங்கே இருக்கிற இஸ்லாமியர் வந்து இஸ்ரேலில் கண்டிக்கிறாங்க. அப்போ இப்போ இது யாருக்கு செய்கிற துரோகமாக இருக்கும்? இங்கே இருக்கிற கிறிஸ்டியானிட்டி அவங்களுக்கு தானே இந்த துரோகம்னு அர்த்தம். அப்போ திகா வந்து இந்த போராட்டம் நடத்துதுன்னா, திகா வந்து முஸ்லீமுக்கு மட்டும்தான் ஆதரவா, கிறிஸ்துவர்களுக்கு இல்லையா என்ற கேள்வி வருமா வராதா? நம்ம இதில் குழப்பத்தை உருவாக்க விரும்பல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்துட்டு இவங்க செய்கிற வேலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல, கிறிஸ்துவர்களும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம் நம்ம. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெளியே வந்துடுச்சு கருப்பாடுகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலி போராளிகள்னு சொல்லி நம்ம ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அது வேணா கருப்பு சட்டையை போட்டு வெளியே வந்துடுவானுங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவனுங்களை மாதிரி கருத்து சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. சமூக நீதிமா இதுமா எல்லாம் சொல்லுவானுங்க. அது ஒரு அரசியல்வாதி செஞ்சால் சரிங்களாம். இந்த சினிமா நடிகருங்கள்னு ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப் என்னென்னா, படம் வாய்ப்பு இல்லாத நேரத்தில் சமூக நீதி பேசுவானுங்க. அடுத்தது என்ன பண்ணுவானுங்க, மெதுவாக வந்துட்டு சனாதானத்தை ஒழிகம்பானுங்க, அப்புறம் மெதுவாக வருவானுங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு வேஷம் போட்டு வருவானுங்க. சினிமான்னு சினிமாக்காரன்னு சொன்னாலே அவன் நடிகன் தானே, வேறு ஒன்றும் கிடையாது. அவன் எந்த நிகழ்ச்சிக்கு எப்படி நடிக்கணும்னு அவனுக்கு நல்லா தெரியும். அது இந்த ஈமு கோழி ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சத்யராஜ்னு, அப்படியே ஈமு கோழி மாதிரியே இருப்பான். அவன் வந்து என்ன செய்வான், திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய போராளி ஆயிடுவான். அதுவும் எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக வந்து நடிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த லிஸ்ட்டில் வந்து சத்யராஜுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பிரகாஷ்ராஜ், அடுத்து வெற்றிமாறன், இந்த ப ரஞ்சித்து, இந்த இந்த குரூப்பெல்லாம் ஒன்றா சேரும். இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்துக்களுக்கு எதிரியாக இருக்கிற மாதிரி தான் எல்லாமே சித்தரிப்பாங்க. இந்துக்களுக்கு இது ஒரு பிரச்சனைன்னா வரமாட்டானுங்க, எங்கேயும் நிற்க மாட்டானுங்க, அவனுங்க பாட்டுக்கு அவனுங்க வேலையை பார்ப்பானுங்க. ரைட், ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ என்னன்னா தீக்கா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்துருக்கானுங்க, போராட்டம் மாதிரி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கா காசாக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்குது. இந்த போரில் வந்துட்டு இவனுங்களோட ஒரு முகத்தை ஒன்று வெளியே கொண்டு வரானுங்க. அது என்ன முகம்னு பாருங்கள். அந்த முகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட ஸ்டைல் ஒன்று இருக்குது, போலி போராளிகளோட ஸ்டைலு. இஸ்ரேலை கண்டித்து பேசினார்கள் அப்படின்னு. அந்த போராட்டத்தில் இஸ்ரேலை கண்டிக்கிறாங்க. அங்கே இருப்பது உயிர் இல்லையா, இது இல்லையா, அது இல்லையான்னு சொல்லிட்டு பேசுவானுங்க. இஸ்ரேல் போருக்கு காரணமாக இருந்தது அமெரிக்கா. எப்படி இவனுங்க புதுசாக கண்டுபிடிச்சிட்டானுங்க இங்கே. அடுத்தது, இந்த போரை பார்த்து அமைதியாக இருக்கும் பிரதமரை கண்டிக்கிறார். நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்தியா ஏன்டா இதில் தலையிடணும்? ஏன்டா வெண்ணே இந்த மூணு பயல்களும் இப்போ அரசியல்வாதிங்க பேசினானுங்கன்னா அது வந்து அவனுங்க அரசியலுக்கு. இந்த நடிகருங்க பெரிய இவன் மாதிரி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான். இஸ்ரேலுக்கும் காசாக்கும் நடக்கிற போரில் பிரதமர் என்னடா பண்ணுவார்? ஏன்டா டும்கிட்டு போய் சும்மா காசு கொடுத்தா நடிக்கிறவங்க நீங்கள், நீங்கள் வந்துட்டு நாட்டுக்காக பேசுகிறீங்க. சரி, இங்கே நடந்தது தமிழ்நாட்டில் நடந்தது ஒரு கார் வெடிகுண்டு, அதுக்கு என்ன குரலை கொடுத்தீங்க? எங்கே போனீங்க? அது மக்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வெடிச்சிட்டு போயிடுச்சு. இல்லைன்னு சொன்னால் அதோட நிலவரம் என்னன்னு யோசிச்சு பாருங்கள். பூக்கடையில் ஆ கோயம்புத்தூரில் வெடிச்சிச்சுல்ல, அப்போ எங்கடா போனீங்க? வேணீங்களா? எதுக்கு எடுத்தாலும் உடனே இங்கேருந்து ஆர்ப்பாட்டத்தை கிளப்பிடுவானுங்க. அரசியல்வாதி செய்கிறான்னா அவன் அரசியல் செய்கிறான். நீ என்னத்துக்கு உள்ளே வந்து இடையில வந்து மணி அடிக்கிற? அவங்க கூட்டத்தை சேர்க்கறதுக்காக உங்களை கூப்பிட்றாங்க தவிர வேறு ஒன்று நீங்கள் பேசியெல்லாம் இங்கே ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. இந்த இடையில கொஞ்சம் காணாமல் போனால் பாருங்க, இந்தி ஒலிகன்னு ஒருத்தன் அரைக்காப்படி, அவனை தெரியுமில்ல உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பையில் போய் உட்காந்து ஹிந்தி பேசிக்கிட்டு இருக்கான், குடும்பத்தோடு போய் உட்காந்து. இப்போ அவனுக்கு ஹிந்தி தேவைப்படும், அதனால் அங்கே போய் உட்காந்துட்டு பிள்ளைங்க படிப்புன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்டான். அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா இங்கே இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்களோட நிலவரம். அடுத்து ஒருத்தன் இருக்கான், அமீர்னு சொல்லிட்டு. ஆடுகிட்ட பர்மிஷன் கேட்கணுமா, அது சம்மதிச்சா நானும் சம்மதிச்சா என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தவாதி அவன். அவன் என்ன பண்ணுறான், அவனும் வந்துட்டு உள்ளே பூந்து காசா போர், இஸ்ரேலை கண்டிக்கிறோம், பிரதமரை கண்டிக்கிறோம், இந்தியாவை கண்டிக்கிறோம், தலையிடாத இந்தியாவை கண்டி. டேய் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பேசாமல் நான் இப்போ காசாக்கு போயிடுங்கடா எல்லாரும். காசாக்கு போய் அங்கே போயிட்டு போர் இஸ்ரேலை எதிர்த்து நீங்கள் பண்ணுங்கடா. ஆனால் இந்தியன்னு சொல்லிட்டு போகாதீங்க, அதை மொதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன்னு சொல்லிட்டு போய் எந்த போராட்டத்துலேயும் அங்கே இது பண்ணாதீங்க போருக்கு. இங்கே உட்காந்துட்டு கரைமுறை கரைமுறைன்னு கத்துறதுக்கு பேசாமல் காசாக்கு போயிடுங்களேன்றேன். அங்கே போய் நின்று அடிங்க, அம்மாசோட சேர்ந்துக்கங்க. ஏன்டா தீவிரவாதின்னு சொல்கிறவங்கள போய் ஆதரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இது தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கீங்களே, உங்களை என்னத்தை சொல்கிறது நம்ம? ஆ, காஷ்மீரில் புல்வாமாவில் தாக்குதல் நடந்தது, அப்போ என்னடா பண்ணீங்க எல்லாரும்? ஆ, இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்குது. அப்படி போர் தொடுக்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க இங்கே உட்காந்துக்கிட்டு? ஆ, அங்கேயும் உயிர் தானே போகுது, இங்கேயும் உயிர் தானே போகுது, நீங்கள் போர் தொடுக்காதீங்கன்னு. ஏன்டா அவன் உள்ளே பூந்து அடித்த தீவிரவாதியை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய் இருக்காடா? ஆ, ஏன்னா செத்தவன் இந்து இல்லை, அதனால நீங்கள் மூடிக்கிட்டு இருப்பீங்க. என்னங்கடா உங்கள் பொழப்பு இது? அவன் அரசியல்வாதிங்க அரசியல் பண்ணுறாங்க, ரைட் ஓகே. நீங்களாம் எதுக்குடா வெளியே வரீங்க? கேட்டால் சமூக நீதிங்கிறாங்க, இதுங்கிறீங்க. ஏண்டா பட வாய்ப்பு இல்லைன்னா மூடிக்கிட்டு வீட்டில் உட்காந்துருங்கடா, சம்பாதிச்ச காசை வச்சுக்கிட்டு. இங்கே வந்து ம பிரதமரை திட்டுறது, இந்தியாவை திட்டுறது, ஆ என்னங்கடா உங்கள் பொழப்பு இப்படி போய்கிட்டு இருக்கு? ம், இப்படியே போச்சுன்னா விளங்கிரும்டா உங்கள் பொழப்பு. ம், கரெக்டாக இந்த நாலே முக்கால் வருஷம் ஆச்சு. நாலே முக்கால் வருஷமாக தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனையுமே நடக்கலையாடா. ஆ, அப்போல்லாம் இந்த போலி போராளிகள்லாம் எங்கடா போனீங்க? நவதாரத்தையும் அடைச்சிக்கிட்டு பேசாமல் உட்காந்துருந்தீங்க. என்னங்கடா உங்களோட நிலவரம்?
எங்கே பேசுனா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டீங்க. அவன் இங்கே ஒருத்தன் பேசிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சோடனே நேராக கர்நாடகாவுக்கு போய் உட்காந்துருவான். கேட்டால் தமிழர்மா. நீ தமிழனான்னு கேட்டோம்னாக்கா ஆமாம்மா. அங்கே போனோடனே கர்நாடகாக்காரன் கேட்டோன்னா ஆமாம் நான் கர்நாடகாக்காரம்மா. எல்லாம் போலியாக நடிச்சுக்கிட்டு ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க? சரிடா, ஒரு கேள்வி கேட்போம், நம்ம கேட்போம், உங்களை பார்த்து கேட்குறேன்டா. அங்கே யாருக்கு யாருக்கும் பிரச்சனைடா? கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ரெண்டு தரப்பு தான் அங்கே மோதிக்கிட்டு இருக்கு. இங்கே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து பேசுகிறீங்க, சரி ரைட்டு. அப்போ இங்கே இருக்கிற கிறிஸ்துவர்களுக்கு கிறிஸ்துவர்கள் உங்களுக்கு வேணாம்ல, அதை ஓப்பனாக பேசுங்க, அதை சொல்லுங்கள். நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவுன்னு சொல்லுங்கள், கிறிஸ்துவர்கள் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லுங்கள். அது இல்லை, இவன் கூப்பிட்டா அவன்கிட்ட போய் இங்கிட்டு ஒழிகன்னு கேட்டது, இவன் கூப்பிட்டான்னா இங்கிட்டு போய் இங்கிட்டு ஒழிகன்னு சொல்ல வேண்டியது. இங்கே நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் இல்லை. நாளைக்கு பாருங்களேன், கிறிஸ்துவர்கள் ஒரு அமைப்பு அமைச்சு அவங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்கன்னு சொன்னால் இதே போலி போராளிகள் கிளம்பி போயிடுவாங்க அங்கேயும். அப்பயும் என்ன சொல்லுவானுங்க? பிரதமரை கண்டிக்கிறோம், இந்தியாவை கண்டிக்கிறோம், மோடி அவர்களை கண்டிக்கிறோம், இதை தான் பேசுவானுங்களே தவிர வேறு ஒன்றுமே பேச மாட்டானுங்க. இந்த போலி போராளிகள் பேசுகிறதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அவங்க போராட்டத்தில் கலந்துக்கிட்ட ஸ்டைலை பார்க்கலையா நீங்கள்? தோலில் ஒரே கலர் துண்டு அப்படி ட டவல் மாதிரி போட்டுக்கிட்டு அப்படி வேலை பார்க்குறாங்க. இவனுங்களெல்லாம் நடு ரோட்டில் வச்சு அவ்வளோ கோபம் வருது. போலி போராளிகள் உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தாண்டா தெரியல எங்களுக்கு. முதல் எந்த நாட்டுக்குள்ளே இருக்கீங்க, யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு முதல் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா. உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறதே வேஸ்ட்டு. மேலும் இன்னொரு செய்தியோட உங்களோட நினைக்கிறேன். உங்கள் MGD. இந்த கருத்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.